முருக பக்தர்களுக்கு இவர்கள் ஏதோ பாதுகாவலர்கள் என்பதைப் போல காட்டிக்கொள்ள முயற்சிக்கிறார்கள் இந்துக்களாக இருக்கிற ஒவ்வொருவரும் தமிழ்நாட்டை பொறுத்தவரையில் ஒவ்வொருவரும் முருக பக்தர்கள் தான் முருகனை விரும்பாதவர்கள் யாரும் இல்லை தமிழ் சமுதாயமே சொசைட்டி இது கொஞ்சம் முரண்பாடுகள் அதிகமாக இருக்கிற சமுதாயம் தமிழ் சமுதாயம் தமிழன் பக்திமான் நீங்க இந்தியாவில் எந்த மாநிலத்துக்கும் போய் பாருங்க நாற்பதாயிரம் கோயில்களுக்கு மேல் இருக்கிற ஒரு மாநிலத்தை இந்தியாவில் எந்த மாநிலத்திலும் பார்க்க முடியாது அந்த அளவுக்கு நாற்பதாயிரம் கோயில்கள் பார்த்து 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 தமிழ்நாட்டில் கோயில் கட்டினா போதாது கம்போடியால போய் கட்டிருக்கான் அங்கூர் வாட்டில் உலகத்தின் மிக பிரம்மாண்டமான இந்து ஆலயம் அங்கூர் வாட்டில் வாட்டில எவ்வளவு ஆலயங்கள் எப்படி மேம் பக்திமான் இல்லாம இருக்க முடியும் எவ்வளவு சடங்குகள் எவ்வளவு சம்பிரதாயங்கள் எவ்வளவு கும்பாபிஷேகம் எவ்வளவு தேரோட்டம் ஒவ்வொரு நிகழ்வுக்கு ஒரு சின்ன பிரதோஷம் ஒவ்வொரு கோயில் எவ்வளவு கூட்டம் மதுரையில் எங்க ஊர்ல சித்திரை திரு அழகர் ஆத்தில வைகையே மக்கள் தலையா இருக்கும் ஒரு வாரத்துக்கு அழகர் தான் ஹீரோ அழகிரியெல்லாம் ஹீரோ கிடையாது மலையில அழகர் தான் ஹீரோ அப்படி ஒரு பெரிய திருக்கூட்டம் யாரும் இங்க வாங்க அப்படின்னு போஸ்டர் போடுறது இல்ல சோசியல் மீடியால அழைப்பு விடுறதில்லை ஆடி அமாவாசைக்கு போய் பாருங்க ராமேஸ்வரத்துல பதினஞ்சு லட்சம் பேர் இருக்கா ஒரு போஸ்டர் கிடையாது ஒரு வாங்கன்ற கோஷம் கிடையாது ஒரு ஸ்பெஷல் பஸ் கிடையாது ஒரு ட்ரெயின் கிடையாது பத்து லட்சம் பேர் வந்து நிக்கிறான் ஆன்மீக பூமினா தமிழ்நாடு தான் இந்தியாவிலே ஆன்மீக பூமி ஒரு மகாராஷ்டிரில வந்து ஒரு பேராசிரியரை அழைத்துக் கொண்டு தமிழ்நாட்டில் பல பகுதிகளில் நான் சுற்றும் போது அவர் பார்த்து ஆச்சரியப்பட்டு போன விஷயம் என்ன சார் உங்க ஊர்ல தமிழ்நாட்டில் ஹோட்டல்ல போய் சாப்பிட போனா கேஷ் கவுண்டர்ல நுழையும் போதே அங்க வந்து விபூதியும் ஏன்னு கேட்டார் நான் சொன்ன உள்ள இந்துக்கள் சாதாரணக்கு முன்னால விபூதி அணிஞ்சாம போக மாட்டான் அதனால இங்க சாப்பிட வர்றவங்க விபூதி அணிந்து சாப்பிட விரும்பினா அது வேண்டுமே என்பதற்காக அதை குங்குமம் விபூதியும் அவர் சொன்னார் இந்தியாவில் எந்த மாநிலத்திலும் இந்த கல்ச்சர் கிடையவே கிடையாது இதெல்லாம் ஒரு ஆன்மீக பூமி என்பதற்கான ஒரு ஒரு அடையாளம் தான் நாங்க எல்லா இடத்துலையும் நாங்க மேடைகளில் பேசுறோம் தமிழ்நாடு எப்போதும் ஆன்மீக மண் தான் இது யாரோ ஒரு பேரை சொல்லிக்கிட்டு அவர் மண் இவர் மண் பெரியாரே மண்ணுங்கிற நீ பெரியார் மண்ணுன்னு பேசுறது என்ன ஈரோடுல ஒரு விவாத அரங்கத்துல பேசுறப்ப சொன்னாங்க ஈரோடு ஈவேரா பிறந்த மண்ணு பெரியார் பிறந்த மண்ணு நாங்க ஸ்ரீனிவாச ராமானுஜம் பிறந்த மண்ணுங்க ஈரோடு அப்படின்னு நீங்க ஈரோட்டில் உள்ள வீடுகளுக்கெல்லாம் போய் பாருங்க ராமரசாமி படம் இருக்கும் ராமசாமி படம் எந்த வீட்டில இருக்காது அப்படி அந்த அளவுக்கு ஆன்மீகம் இருக்கு ஆனா தமிழ் அரசியல் நாத்திகத்தை பேசுகிற அரசியல் உங்களுக்கு நான் இது ஏன் டைகோட்டமின்னு சொல்றேன் தமிழ் சமுதாயம் ஆன்மீகமயமானது தமிழ் அரசியல் நாத்திகம் பேசுகிற அரசியல் இங்க வந்து கோயிலுக்கு போறது ஃபேஷன் இல்லை விபூதி வச்சுக்க மாட்டான் குங்குமம் வச்சுக்க மாட்டான் நாஸ்திகம் பேசுவான் தமிழ்நாட்டில் ஒரு நடிகர் இருந்தார் லட்சிய நடிகர் எஸ் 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 ஆர்னு இருந்தார் அவர் ஏன் லட்சிய நடிகர் புராண படங்களில் கடவுள் வேடமெல்லாம் அணிந்து நான் அடிக்க மாட்டேன் நான் நாஸ்திகர்னு சொல்லிட்டேன் சொல்லிட்டார் அவர் அதனால அவர் லட்சிய நடிகரான் இப்படி தமிழ் அரசியல் இருக்கே இது நாத்திகம் பேசு அவங்க எல்லாம் கோயில் கோயிலாக போவாங்க அது வேற விஷயம் தமிழ் அரசியல்வாதிகள் நாத்திகம் பேசுகிற அரசு இந்த முரண்பாடு தமிழக அரசியல் இருக்கு அதே மாதிரி தமிழ்நாடு இட்ஸ் எசென்சியலி மல்டி லிங்குவல் சொசைட்டி ஒரு பன்மொழி சமுதாயம் தமிழ் சமுதாயம் என்பதே ஒரு பன்மொழி சமுதாயம் தமிழ்நாட்டில் அதிக எண்ணிக்கையில் தெலுங்கு பேசுறவங்க இருக்காங்க கன்னடம் பேசுறவங்க இருக்காங்க உருது பேசுற முஸ்லீம்கள் இருக்காங்க சௌராஷ்டிரா பேசுறவங்க நிறைய இருக்காங்க பரமக்குடியில் மதுரையில் மலையாளம் பேசுறவங்க நிறைய மேற்கு மாவட்டங்களில் மலையாளம் பேசுறவங்க இருக்கிறாங்க நீங்க தேனி மாவட்டத்தில் கோம்பைன்னு ஒரு சின்ன ஊர் அங்கே போய் பார்த்தீங்கன்னா ஒரு தெரு முழுக்க கன்னடியா கன்னடம் பேசுற தெரு ஒரு தெரு முழுக்க தெலுங்கு பேசுவாங்க ஒரு தெரு முழுக்க தமிழ் பேசுவாங்க இன்னொரு மலையாளம் பேசுவாங்க ஒரு சின்ன ஊர்ல நாலே தெரு நாலு மொழி பேசுறவங்க ஒரு சின்ன ஊர்ல ஒற்றுமையா இருக்கான் நல்லிணக்கத்தோடு இருக்கான் எந்த பிரச்சனையும் இல்லை மொழி அவனுக்கு ஒரு பிரச்சனையே கிடையாது பாரதிய ஜனதா கட்சி நம்புகிற அடிப்படை கொள்கை ஜாதி துவேஷம் பாவம் என்பது பாரதிய ஜனதா கட்சியினுடைய கொள்கை தான் மற்ற கட்சிகளுக்கும் பாரதிய ஜனதா கட்சிக்கும் அடிப்படையில் வேறுபாடு உண்டு அது திராவிட கட்சிகளோ கம்யூனிஸ்ட் இயக்கமோ காங்கிரஸ் மாதிரியான தேசிய தேசியம் பேசிய கட்சிகளோ ஜாதிகள் இல்லாத ஒரு சமுதாயம் இருக்க வேண்டும் என்பதைத்தான் அவர்கள் கொள்கையாக சொல்வார்கள் சொசைட்டி என்று சொல்வார்கள் பாரதிய ஜனதா கட்சி சற்று வேறுபடுகிறது இந்த நாட்டில் அரசியல் வந்து நூறு ஆண்டுகள் கூட ஆகவில்லை சரியா எழுபத்தி எழுபத்தைந்து ஆண்டுகள் ஆகிறது அதற்கு முன்னால சுதந்திர போராட்டத்தை கணக்கில் எடுத்துக்கொண்டால் இன்னொரு நூறு வருஷம் சேர்த்துக்கிட்டா கூட ஒரு நூற்றி ஐம்பது வருஷத்துக்கு மேலே அரசியலுக்கு வரலாறு இல்லை இந்தியால ஆனால் இந்த நாட்டில் ஜாதிய சமுதாயங்கள் ஐயாயிரம் ஆண்டுகளுக்கு மேலாக இருந்து கொண்டிருக்கிறது ஐயாயிரம் ஆண்டுகளுக்கு மேலாக இருக்கிற ஒரு சோஷியல் இன்ஸ்டிடியூஷன் வெறும் நூற்றி ஐம்பது ஆண்டுகள் கூட இல்லாத ஒரு அரசியல் அரசமைப்பு அதை கூடாது ஒழித்து விட வேண்டும் என்பது ஆணவம் இட்ஸ் அரகன்ஸ் என்று நான் அதற்கான உரிமை எந்த அரசியலுக்கும் இல்லை பாரதிய ஜனதா நோக்கம் லட்சியம் என்ன ஜாதிகே கூடாது என்பதல்ல ஜாதிகளுக்குள் பேதம் கூடாது கூடாது என்பதுதான் பாரதிய ஜனதா கட்சியினுடைய கொள்கை ஜாதிங்கிறது ஒரு சோசியல் இன்ஸ்டிடியூஷன் ஒரு ஃபேமிலிக்குள்ள நடக்கிற உறவுகள் சம்பிரதாயங்கள் சடங்குகள் அவங்களுக்கு என்று இருக்கிற வாழ்க்கை முறைகள் சம்பந்தமானது அதெல்லாம் அரசியல் சென்று நுழைவதற்கு இடமே இல்லை என்று நம்புவோம் எங்கே பிரச்சனை வருகிறதுன்னா இந்த நாட்டை புரிந்து கொள்ள முடியாதவர்கள் மேற்கத்தியர்கள் மேற்கத்திய கண்ணாடி அணிந்து கொண்டு நீங்கள் இந்தியாவை பார்த்தால் இந்தியா புரியாது பண்டிதர் ஜவஹர்லால் நேரு மாதிரியானவர்கள் கூட சொல்றாங்க ஐ ஃபீல் ஓன்லி எவ்ரிவேல்

அதனால இந்தியாவில் எப்போதும் ஜாதிகள் இருந்து கொண்டுதான் இருக்கும் எந்த அளவு அந்த ஜாதியை ஒழிக்க நினைக்கிறமோ நசுக்க நினைக்கிறோமோ அது வேறு வேறு வடிவங்கள்ல வேலை செய்து கொண்டே இருக்குமே தவிர அதை முற்றிலுமாக வேரோடு பறித்து விட்டோம் என்று செய்யவே முடியாது இது அதிகமாக வெள்ளக்காரனுக்கு தெரியாது நம்ம நாட்டிலேயே கூட ஆங்கிலம் படிச்சவங்களுக்கு இது புரியவே புரியாது இங்கிலீஷ் படிச்சு அதுக்கப்புறம் இந்தியா புரியாது கூட ஏன் இந்தியா இந்தியா தி வெஸ்ட் மேலே மேற்கத்திய நாட்டுல இருந்து அவர் டிஸ்கவரி பண்ணதுனால அவருக்கு அது புரியல ஆனால் இந்த ஜாதியில பிரச்சனை இருக்கு எங்கே பிரச்சனை இருக்கிறதுனா ஜாதியில பேதம் பார்க்கும்போது பிரச்சனை இருக்கு ஜாதிக்குள்ள தீண்டாமை வரும்போது பிரச்சனை இருக்கு என் ஜாதி உயர்ந்தது இன்னொரு சமூகம் தாழ்ந்தது என்று என் நினைக்கிற அந்த எண்ணத்துல பிரச்சனை இருக்கு அதனால இந்த சமுதாயத்தில் குழப்பங்கள் பிளவுகள் நல்லிணக்கம் சிதைந்து வருகிற நிலைமை இதெல்லாம் நாம் வரலாற்றில் பார்க்கிறோம் இதை ஒரு வாய்ப்பாக பயன்படுத்தி இந்த நாட்டை துண்டுதுண்டாக சிதறடித்து விட வேண்டும் என்கிற ஒரு கூட்டம் பிரிவினை பேசுகிற ஒரு கூட்டம் இந்த பிளவையும் இந்த தீண்டாமையும் இந்த ஏற்றத்தாழ்வையும் பயன்படுத்தி இந்த நாட்டில் ஒரு பெரிய அரசியல நூறு வருஷமாக செய்து கொண்டிருக்கிறார்கள் என்பது இந்த நாட்டோட பெரிய துரதிருஷ்டம் அதுதான் அடிப்படையே இல்லைன்னா ஜாதிங்கிறது இட்ஸ் நாட் எ பொலிட்டன் இது ஒரு கலாச்சார நிறுவனம் இது பண்பாட்டு சாதனம் கல்ச்சுரல் டூல் ஜாதிங்கிறது இதுக்கும் அரசியலுக்கு சம்பந்தமே இருக்க கூடாது காஞ்சி பரமாச்சாரியார்ட்ட ஒருத்தர் போய் கேட்கிறார் மகா பெரியவர்கிட்ட இந்த ஜாதிகள் நாடு முழுக்க சமுதாயத்தில் என்னன்னு கேட்கிறார் அவர் கேட்கும் போது மடத்துல முன்னால பெருசா விறகு அடிக்க வச்சிருக்கிறாங்க அதை கட்டி வச்சிருக்கிறாங்க அப்ப காஞ்சி பெரியவர் சொன்னாரா நீ போய் அதுல ஒரு விறகு எடுத்துட்டு வான்னு சொன்னாரா சொல்லி விறகு இல்ல சொல்லி இவர் போனாரு அப்படியே உருவினாரு சொல்லி வந்துருச்சு இன்னொன்னு எடுத்துட்டு வா இன்னொன்னு உருவினாரு இன்னொரு போய் நீ ரெண்டு உருவிட்டு வா வந்துட்டே இருக்கு நீ இந்த உருவிய சொல்லி எல்லாம் மொத்தமா வச்சு ஒரு கட்டு கட்டு அதுல இருந்து அடுக்கி வச்சுட்டு உன்ன உருவிப்பாருன்னு சொன்னாரா உருவ முடியல மகா பெரியவர் இதன் மூலமாக சொல்ல வருகிற செய்தி என்னன்னா சமுதாயம் என்பது ஒட்டுமொத்தமாக இருக்கிற ஒரு கட்டு இதுல யார் வேணாலும் எதை வேண்டுமானாலும் உருவி விடலாம் இல்லாமல் செய்து விடலாம் அதற்கு பதிலாக பத்து பத்து சுள்ளியா விறகா எடுத்து தனித்தனியா ஒரு கட்டு போட்டு அதையெல்லாம் மொத்தமாக ஒரு கட்டாக கட்டி வைத்தால் அதிலிருந்து ஒரு சொல்லியை கூட நீ உருவி விட முடியாது அதனாலதான் நம்ம நாட்டில் தேவர் ஒரு கட்டு நாடார்னு ஒரு கட்டு நாயுடுன்னு ஒரு கட்டு பிள்ளமாருன்னு ஒரு கட்டு செட்டியார்னு ஒரு கட்டு ஒன்னொன்னுக்கு தனித்தனி குல தெய்வங்கள் அதற்கென்று ஆதி தெய்வங்கள் அதற்கென்று வாழ்க்கை முறை அதற்கென்று பண்பாடு அவங்களுக்கென்று திருமண முறை அவர்களுக்கு சடங்குகள் சம்பிரதாயங்கள் அவர்களுக்குள் கொடுக்கல் வாங்கல் இப்படி தனித்தனி கட்டா கட்டி ஒட்டுமொத்தமா இந்து என்கிற ஒரு பெரிய கட்டு கட்டி வைத்திருக்கிறார்களே இந்த இந்து சமுதாயம் அமைந்திருந்தால் இதை உருவிருக்கவே முடியாது இதை விரும்பாத எதிரிகள் தான் இந்த சின்ன சின்ன கட்டுகளை உடைத்து விட்டால் ஒட்டுமொத்த இந்து சமுதாயத்தை முழுவதுமாக விடலாம் எடுத்து விடலாம் என்கிற சதி திட்டம் தான் பிராமண துவேஷம் தெரிஞ்சுக்க இதை புரிந்து கொண்டால் நமக்கு குழப்பம் இருக்காது பீட்டர் தமிழரா தமிழரா சொல்லி கொடுங்க ஜவாஹிருல்லா ஷா நவாஸ் ஹுசைன் அது எந்த நாட்டு பேருன்னே தெரியல இவங்கெல்லாம் தமிழர்கள் தானே முருகப்பெருமான் என்ன கடவுள் தமிழ் கடவுள் நீங்கள் இந்த மாநாட்டுக்கு நான் கூப்பிடல ஏன்னா இது சங்கிகளோட மாநாடு ஆனா ஜூலை ஏழா திருச்செந்தூரில் தமிழ் கடவுள் முருகப்பெருமானுக்கு குடமுழுக்கு விழா நடக்குது திருப்பரங்குன்றம் அதை பற்றி திருப்பங்குன்றம் இந்த ஐம்பத்தி ரெண்டு கண்டிஷன் அது ஒரு கண்டிஷன்ஸ் அதாவது மூணு மணிக்கு முன்னாடி வரை சொல்லலாம் எட்டு மணிக்கு அப்புறம் சொல்லலாம் திருப்பரங்குன்றம் திருப்பரங்குன்றம் அது முதல் படை வீடுன்னா திருச்செந்தூர் ரெண்டாவது படை வீடு திருச்செந்தூரில் முருகப்பெருமானுக்கு குடமுழுக்கு நடக்குது இந்த நான் சொன்ன அத்தனை பேரும் அன்னைக்கு முருகப்பெருமான வணங்க திருச்செந்தூருக்கு வரணும் ஏன் இவங்கெல்லாம் தமிழர்னு நான் சொல்லலை நீங்கள் சொன்னீங்க இல்லையா பொன்ட் தமிழர் அமீர் தமிழர் ஜபாயருல்லா தமிழர் ஆலூர் சா நபாஸ் ஹுசைன் தமிழர் அப்படின்னு தமிழர் தமிழ் கடவுளை வணங்க வரணுமா இல்லையா இல்லைன்னா நான் கம்பல் பண்ண மாட்டேன் அவரவர் மத நம்பிக்கை அவரவருக்கு ஆனா ஆனால் ஒன்று உறுதியாகுது என்ன இவர்கள் யாரும் தமிழர்கள் இல்லைன்னு உறுதியாகுது நான் கேட்குறேன் திருமாவளவனை பத்தி கேட்டீங்க அங்க என்ன மனித மிருக சங்கிலி ஏதோ ஒன்று நடத்தினார மதுரையில் நான் அதில் உங்களோட நின்னவங்கள்லாம் முருகனை கும்பிட ஏழாம் தேதி திருச்செந்தூர் போவாங்களா யார ஏமாத்துறீங்கிறாட்ஸ் நீங்க மக்களை ஏமாத்துறது டிவைட் பண்றதா முருகனை நம்புவோர் மாத்திரம் முருகனை வணங்குவோர் மட்டும்தான் தமிழன் மற்றபா யாரை ஏமாத்துறீங்க என்ன கூட்டம் போடுறீங்க இந்த இருக்கிற அழிச்ச திருமாவளவன் ஹிந்து விரோதி தானே ரம்ஜானுக்கு கஞ்சி குடிக்கிறீங்க அது முஸ்லீம் பழக்கம் ஐ சுட் ஆனா கடைசி சொட்டு கஞ்சி நக்கி நக்கி வரை குல்லா போட்டிருக்கா இல்லையா யார ஏமாத்துறீங்க நீ குல்லா எடுத்துட்டு தான் நான் கஞ்சி குடிப்பேன் இருக்காரா திருமாவளவன் ஹிந்து விரோதி அதனால சரக்கு மிடுக்கு பேச்சுக்கு சொந்தக்காரர் அதனால ஹிந்து விரோதத்தை காட்டுறக்கா மதுரையில் கூடுற என்ன இருக்கீங்க அதனால இந்த எல்லா ஹிந்து விரோத தீய சக்திகளும் இருபத்தி ஆறுல தூக்கி எறியப்படுவார்கள்